நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறோம். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன ஒரு முக்கியமான பதிவு பார்க்குறோம் அப்படின்னாங்க, திருமணமாகி மூன்றே மாதத்தில் பிரிவினை நோக்கி செல்கின்ற ஜாதகத்தினுடைய அமைப்பு என்ன அப்படிங்கிறத உதாரண ஜாதக விளக்கமாக பார்க்குறோங்க. அந்த ஜாதக கட்டமானது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் இரண்டும் தெரியும். அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவான அமைப்பாக தெரியும். அதாவதுங்க, எப்போதுமே திருமண பொருத்தம் பார்க்கும்போது தயவு செய்து பத்து பொருத்தத்தினுடைய அடிப்படையில் திருமண பொருத்தம் பார்க்கவே கூடாதுங்க. ஏழு பொருத்தம் இருக்குது, எட்டு பொருத்தம் இருக்குது, ரஜ்ஜு பொருத்தம் இருக்குது, யோனி பொருத்தம் இருக்குது. இந்த அமைப்பில் திருமண பொருத்தம் பார்ப்பது என்பது சுத்தமாக சரியில்லாத அமைப்புங்க. அந்த அடிப்படையில் திருமண பொருத்தம் பார்க்கவே கூடாது. ஆனால் அதை மேலே மேலே நம்ம நிறைய வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். பல பல ஜோதிட தகவல்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் அதற்குண்டான ஒரு விழிப்புணர்வு தொடர்ச்சியாக இல்லாமல் இருப்பது தாங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் ஒரு தெளிவான விளக்கம் தெரியும். ஓ, இதனால தான் இது நிகழ்ந்திருக்கா, அப்போ இதனால தான் இதில் இந்த இந்த தசாபத்தினால தான் இப்படி தான் நிகழுமா அப்படிங்கிறது தெரியும். அதனால் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஓகேங்க. இப்போ இந்த முதல்ல இந்த பையனுடைய ஜாதகத்தை பார்ப்போம். பையனை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போதுங்க, கரெக்டாக வந்து அவர் வந்து இருபத்தி மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பிறந்திருக்காருங்க. இதில் நேரம் மற்றும் பிறந்த ஊர் வந்து வெளியிடப்படவில்லை. இது அவருடைய அனுமதியின் பேரில் தான் அவர் தான் ஜாதகம் பார்க்குறாரு. அதாவது இதுமாரி திருமணமாகி மூன்று மாதங்கள் தான் சார் ஆகுது. ஆனால் மூன்று மாதத்துலேயே கருத்து வேறுபாடு வந்துருச்சுங்க. ரெண்டு பேருக்கும் இடையில கருத்து வேறுபாடுகள். அவங்க வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க. மறுபடியும் கூப்பிடும்போது இல்லை, முடியவே முடியாது அப்படிங்கிறாங்க. இது வந்து எந்த அமைப்பாக இருக்கின்றது, இது எதை நோக்கி செல்லும் அப்படிங்கிறது எனக்கு தெளிவான விளக்கமாக கொடுத்துருங்க அப்படிங்கிறாரு. அப்போ அந்த அமைப்பை நீங்கள் பாருங்கள். கரெக்டாக வந்து இவர் வந்து இருபத்தி மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பிறந்திருக்காரு. கரெக்டாக லக்னம் வந்து மிதுன லக்னங்க. மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்னத்திலே சூரியன் அமர்ந்திருப்பார். அதாவது மிதுன லக்னம், லக்னத்திலே இந்த ராசி கட்டம் வந்து உங்களுக்கு இங்கே ஸ்கிரீனில் தெரியும். லக்னத்திலே சூரியன் அமர்ந்திருக்காரு. ரெண்டாம் இடத்துல புதன் சந்திரன், அதாவது கடக ராசி பூச நட்சத்திரம். மூன்றாம் இடத்துல செவ்வாய், நாலில் குரு, ஆறில் ராகு, ஒம்போதுல சனி, பதினொன்றில் சுக்கிரன், பன்னெண்டுல கேது. பிறந்த காலங்களில் சனி தசை, அதாவது கரெக்டாக வந்து எட்டு மாதம் எட்டு நாள் வரைக்கும் சனி தசை, அதற்கு பிறகு புதன் தசை, அதற்கு பிறகு கேது தசை, தற்போது சுக்கிர தசை. சுக்கிர தசையில் சந்திர புத்தி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிஞ்சிச்சு. அதற்கு பிறகு சுக்கிர தசையில் செவ்வாய் புத்தி. நம்ம எப்போதுமே ஒரு பாயிண்ட்டை சொல்லுவோம், மிதுன லக்னத்திற்கு எந்த நிலையிலும் செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி வரும்போது மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி அவர் தான், ஆறாம் அதிபதி அவர் தான். அதே நேரத்தில் அவர் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்கின்றாரா அப்படிங்கிறத சீர்தூக்கி பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ராசி கட்டத்தை நீங்கள் பாருங்க, அதில் வந்து அவர் கரெக்டாக வந்து சுக்கிர திசையில் சந்திர புத்தி முடிஞ்சு செவ்வாய் புத்தி, இவர் திருமணம் பண்ண புத்தி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரைக்கும் செவ்வாய் புத்தி இருக்குது. ஆனால் இந்த செவ்வாய் புத்தியில் தான் அவர் திருமணம் பண்ணியிருக்காரு. இன்னொரு பாயிண்ட் பாருங்க, ஆறாம் அதிபதியுடைய புத்தி லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையால் ஆறாம் வீட்டை தொடர்பு கொள்கின்றார். பதினொன்றாம் அதிபதி தான், பதினொன்றாம் அதிபதி திருமணத்தை கொடுப்பார் தான். ஆனால் எந்த வீட்டோடு அவர் தொடர்பு கொள்கின்றார்? ஆறாம் வீட்டோடு சனியினுடைய முழுமையான பார்வை வாங்கி செவ்வாய் கடுமையான பாவத்துவம் பாவத்துவம் அடைந்த செவ்வாயினுடைய நான்காம் பார்வை ஆறாம் வீட்டிற்கு. அப்ப இந்த பாயிண்ட் எடுங்க. அதே போல கடகராசி பூச நட்சத்திரம் நம்ம பொதுவாக சொல்றோம், கடந்த இரண்டரை ஆண்டுகளாக கடகராசிக்காரர்கள் கடுமையான ஒரு கஷ்ட நஷ்டங்கள்ல இருக்காங்க. எந்த விஷயத்தில் எடுத்தாலும் ஒரு சிறப்பில்லைங்கிற காலகட்டத்தில் இருக்காங்க. மார்ச் இருபத்தொம்போது சனி பெயர்ச்சி நிகழ்ந்து அதுலேருந்து நல்ல மாற்றங்கள் கடகராசிக்காரர்களுக்கு வர இருக்குதுங்கிறத நம்ம வீடியோக்கெல்லாம் போட்டுட்ருக்கோம். இதில் பாருங்க, கரெக்டாக கடகராசி அஷ்டம சனி நடக்குது. அஷ்டம சனி என்ன செய்யும்? இது செய்யாது அது செய்யாதா அப்படின்னா அப்படி கிடையாது. அஷ்டம சனி காலகட்டத்தில் இது போன்ற சுபகாரியங்களில் நம்ம ஈடுபடுவது என்பது பெரிய ஒரு சிறப்பான அமைப்பு அல்ல அப்படிதாங்க சொல்ல முடியுது. கரெக்டாக அஷ்டம சனி. அதே போல் நீங்கள் பாருங்க, மூன்றாம் இடத்தில் அமர்ந்த செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வை ஆறாம் இடத்தில் தொடர்பு கொள்கின்றார். கரெக்டாக சுக்கிர திசையில் செவ்வாய் புத்தி பதினொன்றாம் இடம் சுபத்துவமாக இருக்குங்கிறத நீங்கள் கவனிக்கணும். பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். சனியுடைய மூன்றாம் பார்வையை வாங்கினாலும் டிகிரி அடிப்படையில் அவர் தெளிவாக முழுமையாக வாங்கலை. அதே நேரத்தில் இந்த இடத்துல நீங்கள் அப்போ டிகிரி அமைப்பை நீங்கள் பார்க்கணும். சுக்கிரன் இருபத்தி ரெண்டு டிகிரியில் இருப்பார், சனி வந்து ஆறு டிகிரியில் இருப்பார். முழுமையாக சனியினுடைய பார்வை சுக்கிரன் வாங்காவிட்டாலும் கூட பதினொன்றாம் இடம் அதிகப்படியான சுபத்துவமாக இருந்தால் அது பெரும்பாலும் எதை நோக்கி பயணிக்க வைக்கும்? இரண்டாவது திருமணத்தை நோக்கி பயணிக்க வைக்கும் அப்படிங்கிற பாயிண்ட் இங்கே வந்துடுது. அதே போல் இங்கே பாருங்க, எப்போதுமே பதினொன்றாம் அதிபதி திருமணத்தை கொடுத்தால் பதினொன்றாம் அதிபதி திருமணத்தை கொடுத்தால் அதாவது சரியில்லாத அமைப்பில் அவர் கொடுத்துட்டார் அப்படின்னா ஏழாம் அதிபதி மறு திருமணத்தை கொடுப்பார். ஏழாம் அதிபதி திருமணத்தை கொடுத்துட்டாருன்னா பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதினா இரண்டு இரண்டாவது திருமணம் பிள்ளை பதினொன்றாம் இடம் சுபத்துவமாக பதினொன்றாம் பாவகத்தை நீங்கள் பார்க்கணும். பதினொன்றாம் பாவகம் அதிகப்படியான சுபத்துவமாக இருக்குது பார்த்துங்க. எப்படி இருக்கு? சுக்கிரனுடைய இருப்பால் பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருங்களா, அப்போ பதினொன்றாம் இடம் அதிகப்படியான சுபத்துவமாக இருக்கின்றது. அப்போ அஷ்டம சனி ப்ளஸ் வந்து ஆறாம் இவருடைய புத்தி, இது போன்ற அனைத்தும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த அமைப்பில் இந்த ஜாதகத்தை நம்ம வந்து இணைக்கும் போது இந்த ஜாதகத்தை இந்த நேரத்தில் திருமணம் செய்யணுமானு முதல்ல இந்த ஜாதகத்தை முதல்ல திருமணம் செய்யலாமா வேணாமான்னு முதல்ல பார்க்கணும். செய்யக்கூடாதுங்கிறது தான் பாயிண்ட். அடுத்தது நீங்கள் பாருங்க, செவ்வாய் புத்திங்களா மிதுன லக்னத்திற்கு நான் நான் மூன்றாம் இடத்துல செவ்வாய் வந்து தன்னுடைய நான்காம் பார்வையால் தன்னுடைய ஆறாம் வீட்டை பார்க்கின்றார். அடுத்தது பாருங்க, சுக்கிர சில ராகு புத்தி. ராகுவை பொறுத்த வரைக்கும் பாருங்க, கடுமையான பாவத்துவம். எப்படி சார் பாவத்துவம்?
ராகு ஒரே நேரத்தில் செவ்வாய் சனியின் தொடர்பை பெற்றிருக்கின்றார். பாருங்க, அடுத்தடுத்த புத்திகளாது ஒரு நேர்மறையாக போகும், நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியல பாருங்க. எதனால? அடுத்த பாருங்க, ஆறாம் இடத்தில் அமர்ந்த ராகு சனி செவ்வாயினுடைய ஒட்டுமொத்த பார்வை, ராசி கட்டத்தை பாருங்க, சனி செவ்வாயினுடைய ஒட்டுமொத்த பார்வையை வாங்குறாரு. அப்ப இந்த இடத்துல ராகு கடுமையான பாவத்துவம். அப்ப நீங்க பாசிட்டிவா சொல்ல முடியுமா? பாசிட்டிவா இதுக்கு சொல்ல முடிய சொல்லக்கூடிய தன்மை வரவில்லை. ஏன்னா ஆறாம் இடத்தோட தொடர்பு கொண்ட ஆறாம் ஆறாம் அதிபதியுடைய புத்தி ஆறாம் இடத்தில் அமர்ந்த ராகு பாவத்துவம் அடைந்த ராகு. அப்ப இந்த சனியினுடைய பத்தாம் பார்வை, செவ்வாயினுடைய நாலாம் பார்வை, அடுத்தது ராகு புத்தி. அதற்கு அடுத்தருடைய குரு புத்தி இருக்குல்ல, அது மறு திருமண அமைப்பை கொடுக்கக்கூடிய தன்மையில போகுது. அப்ப ஏழாம் அதிபதி எங்க இருக்காரு? நாலாம் இடத்துல இருக்காரு. பிளஸ் பதினொன்னாம் அதிபதி, அதாவது பதினொன்னாம் அதிபதி புத்தி, அதாவது செவ்வாய் புத்தி திருமணத்தை கொடுத்தாரு. இப்போ இந்த இடத்துல ரெண்டாவது திருமணத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மையானது இருக்குது. இப்போ பெண் ஜாதகத்தை நீங்க பாருங்க, இந்த பெண் ஜாதகத்தை பாருங்க, கரெக்டாக வந்து பெண் ஜாதகத்தை பாருங்க, அவங்க வந்து ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல பிறந்திருக்காங்க. கரெக்டாக பாருங்க, அவங்க வந்து மகர லக்னம், மகர லக்னத்தில் பிறந்திருக்காங்க. ராசி வந்து ரிஷப ராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம். அவங்க பூச நட்சத்திரம், மிருக நட்சத்திரம் பொறுத்தவங்களா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இதில் பாருங்க, கடக ராசி, ரிஷப ராசி. இதில் ராசிலாம் ஓகே தான். ஆனால் நம்ம அதை மட்டும் பார்க்கக்கூடாதுங்க. என்ன பார்க்கணும்? கிரக நிலைகள் தசாபதிகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த பெண்ணோட ஜாதகத்தை நீங்கள் பாருங்க, மகர லக்கணம், லக்னத்தில் கேது, ஏழாம் இடத்துல ராகு புதன் சூரியன், அந்த ராசி கட்டம் வருது பாருங்க. ஏழாம் இடத்துல ராகு புதன் சூரியன் மூன்று கிரகம் அமர்ந்திருக்கு. அதாவது ஏழாம் இடத்துல. எட்டுல சுக்கிரன் மறைந்து குரு, அதாவது இவர் இவர் வீட்டில் இருப்பார், சூரியனுடைய வீட்டில் இருப்பார், மறைந்து பகை பெற்று இருப்பார். குருவின் பார்வை அவர் வாங்கினாலும் நாலாம் இடத்துல குரு இருப்பாருங்க. குரு சனி நாலாம் இடத்துல இருப்பாங்க. அஞ்சுல வந்து சந்திரன் இருப்பார், உச்ச சந்திரன் தான். அதே நேரத்தில் அவர் அமாவாசை நெருங்கி சொல்கின்ற ஒளி இல்லாத சந்திரன், ஒளி இழந்த சந்திரன்கிறத பாயிண்ட் எடுக்கணும். உச்ச சந்திரன்கிற பாயிண்ட் கிடையாது, ஒளி இழந்த சந்திரன்கிற பாயிண்ட்டுக்கு நீங்கள் வரணும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல புதன் ராகு சூரியன், எட்டுல சுக்கிரன், பத்தாம் இடத்துல செவ்வாய். எப்போதுமே குரு வந்து சனி செவ்வாயோட தொடர்பை கொண்டா குரு கெட்டு போவார். ஆனால் சனி செவ்வாய் நல்லா இருப்பாங்க. லக்னாதிபதி இங்கே நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார், குருவோடு இணைந்திருக்கிறார். செவ்வாயுடைய பார்வை அவர் வாங்குறார். ஆனால் எப்போதுமே பங்கப்பட்ட குருவினுடைய பார்வை பெரிதாக பலன் தராது. பங்கப்பட்ட குருன்னா என்னங்க சார்? குரு வந்து நெருங்கி சனியோட கூடியிருக்காருல்ல, அந்த அமைப்பில் அந்த குருவினுடைய பார்வை ஒரு கிரகத்துக்கு கிடைக்கும் போது அதில் முழுமையான அந்த பலன் வந்து அந்த கிரகத்துக்கு கிடைக்காது. அந்த கிரகம் முழுமையாக சுபத்துவம் அடையாது. ஏன்னா பங்கப்பட்ட குரு அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்கள் வந்துடணும். அதே போல் இந்த இடத்துல பாருங்க, லக்னத்திற்கு ஏது ஏழாம் இடத்துல ராகு புதன் சூரியன் அமர்ந்திருக்காங்க. இந்த பெண்ணோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பிறந்த காலங்களில் செவ்வாய் தசை, அடுத்தது பிறந்த காலத்தில் செவ்வாய் தசை நாலு நாலு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை, அடுத்தது ராகு தசை பதினெட்டு நாலு இருபத்தி ரெண்டு, அதற்கு அடுத்து வந்த தசை குரு தசை.
கரெக்டாக வந்து குருதசை, குருதசையில் குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தி, குருதசையில் குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தி. சனி வந்து ரெண்டு கூடிய குடும்பாதிபதி இவரோட குருவோட இணைஞ்சிருக்காருங்கிறதுனால குடும்பத்தை கொடுத்தாரு. ஆனால் இந்த பாயிண்ட்டை நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, பொதுவாக இந்த பொண்ணுக்கு வந்து இருபத்தஞ்சி வயசு ஆகுதுன்னு வச்சுங்களேன். ராசி லக்னத்திற்கு ரெண்டு ஏழு எட்டு இது போன்ற இடங்களோட பாவகிரகம் தொடர்பு கொண்டதுன்னா கண்டிப்பாக லேட் மேரேஜ் தான். இந்த இடத்துல நீங்கள் பாருங்க, லக்னத்திற்கு நேர் ஏழாம் இடத்துல லக்னத்தில் கேது ஏழுல ராகு. ராசியை பாருங்க, ராசிக்கு ரெண்டாம் இட குடும்பஸ்தானத்தை சனி மூன்றாம் பார்வையில் பார்ப்பார். ராசிக்கு ரெண்டாம் இட குடும்பஸ்தானம். இப்போ இது போன்ற அமைப்பு வருதுங்களா? அப்போ இந்த மாரி பாயிண்ட் நீங்கள் வந்துட்டாலே கண்டிப்பாக நீங்கள் லேட் மேரேஜுங்கிற பாயிண்ட் வரணும். இன்னொன்று தசாபதிகளை பாருங்கள், கரெக்டாக குரு தசையில் குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தி. அடுத்தது பாருங்க புதன் புத்தி. புதன் வந்து நீங்கள் எப்படி நினைப்பீங்க அப்படின்னா, இதுதான் டிகிரி அடிப்படையில் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் ஆக்சுவலாக என்ன நினைப்பீங்க அப்படின்னா, லக்னத்திற்கு ஏழில் தானே புதன் இருக்காரு அப்படின்னு நினைப்பீங்க. சனியுடைய பார்வையெல்லாம் அவர் கிடைக்காதுன்னு நினைப்பீங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, சனி இந்த இடத்துல புதனை பார்க்குறாரு. ஏன்னா மேஷத்தில் இருக்கக்கூடிய சனி இருபத்தி ரெண்டு டிகிரியில் இருப்பார். இருபத்தி ரெண்டு டிகிரியில் இருக்கக்கூடிய சனி அப்போ தான் கடகத்துக்கு வந்திருக்கிற புதன் நாலு டிகிரியில் இருப்பார். அப்படின்னா எத்தனை டிகிரி? எட்டு நாலு பன்னெண்டு டிகிரியில் சனியின் பார்வை புதனுக்கு கிடைக்கின்றது. அடுத்தது என்ன புத்தி வருது? புதன் புத்தி. புதன் யாருங்க? மகர லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி. ஆறாம் வீட்டுக்கு ரெண்டுல தான் இருக்கார். ஆறாம் வீட்டுக்கு ரெண்டுல தான் இருக்கார். ஆறாம் அதிபதி ஏழில் அமர்ந்து புத்தி நடத்த போறார். ஆறாம் அதிபதி ஏழில் அமர்றார். அமரக்கூடாது. ஆறாம் அதிபதி ஏழில் அமர்வது, ஏழாம் அதிபதி ஆறில் அமர்வது, சஷ்ட அஷ்டகம், இந்த மாரி புத்திகள் நடைமுறையில் வந்தாலே இது சிறப்பான அமைப்பாக இருக்காது அப்படிங்கிற பாயிண்ட் இங்கே வந்துடும். இங்கே பாருங்க, ஆறாம் அதிபதி ஏழில் அமர்றாரு, சனியுடைய மூன்றாம் பார்வை பிளஸ் புதன் ராகுவோட கூடியிருக்காரு. எத்தனை எவ்வளவு கடுமையான பாவத்தை புதன் அடைகின்றார். கடகத்தில் புதன் அமர்வது சிறப்பு இல்லை, அது ஒரு பாயிண்ட். இன்னொன்று, ராகுவோடு கூடி சனியினுடைய மூன்றாம் பார்வையை வாங்கி இருக்கின்றார் புதன். இப்போ கடுமையான பாவத்தம் அடைந்த நிலையில் அடுத்தது ஆறாம் அமைப்பு புத்தி நடத்த இருக்கின்றார். அப்போ இந்த பாயிண்ட்ல நீங்கள் என்ன எடுக்க முடியும்? அப்போ இது ரெண்டுத்துக்குமே பாசிட்டிவான ரிசல்ட் நீங்கள் சொல்ல முடியுதா? அப்போ அடுத்தது இந்த அமைப்பு வருது. இன்னொன்று, அஷ்டம சனியில் திருமணம் பண்ணியிருக்காரு. இவங்களுடைய காலகட்டம் இவங்களுக்கு பாருங்க, இவங்களுக்கு வந்து முக்கியமாக பார்க்கும்போது தசாபதிகள் சாதகமாக இல்லை. தசாபதிக்கு நீங்கள் வந்துடணும். தசாபதி சாதகமாக இல்லை, ஏழாம் இடத்தோடு பாவகிரகம் தொடர்பு கொள்ளுது. அப்போ இவங்க வந்து உங்களோட சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பானது வலிமையாக இல்லை. இப்போ இதுக்கு வந்து ரிசல்ட் எப்படி சொல்ல முடியுது? நெகட்டிவாக தான் சொல்ல முடியுது, பாசிட்டிவாக சொல்ல இயலவில்லை. காரணம் என்ன? தசாபுத்திகளை ஆய்வு செய்யணும். இப்போ இந்த மாரி அமைப்பு இருந்தாலே இந்த ஜாதகத்தை என்ன செஞ்சிடணும்? தவிர்த்துடணும். இப்போ இந்த பாயிண்ட்டை நீங்கள் பார்க்கணும். ஓ, அடுத்தது இன்னும் ஒரு வருடத்தில் ஆறாம் வருட புத்தி, எட்டாம் வருட புத்தி, ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி பாவத்துவம் அடைந்த நிலையில் புத்தி நடத்த போறாரு. ஆறாம் அதிபதி ஏழில் அமர்ந்திருக்கின்றார். இந்த மாரி பாயிண்ட் வந்துட்டாலே அந்த ஜாதகத்தை இப்போதான் தசாபுத்தி அடிப்படையில் நீங்கள் ஆய்வு செய்யணும். அப்போதான் முழுமையான பலன் கிடைக்கும். இதை இணைக்கலாமா இணைக்கணும். நீங்கள் மேலோட்டமாக ஏழு பொறுத்தவரைக்கும் எட்டு பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா கதாகாது.
அப்போ இந்தமாரி அமைப்பில் பார்க்கும்போது தான் முழுமையான ஒரு அமைப்பானது நம்மளுக்கு வெளியிட வெளிப்படும் அப்படி சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.